போன் கால் செய்வதற்கு ரயில் பயணங்கள் பெரும்பாலும் சரியான நேரமாகும். ஆனால் ஜன்னலுக்கு அருகில் உட்கார்ந்து போன் பேசுவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை ஒரு பெண் பயணிக்கு உணர்த்திய ஆர்பிஎஃப் அதிகாரியின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. வீடியோவில் ஒரு பெண் பயணி ஸ்லீப்பர் கிளாஸ் ரயில் பெட்டியில் உட்கார்ந்தபடி ஜன்னல் ஓரத்தில் கையை ஊன்றிக்கொண்டு தனது மொபைல் போனில் பேசுவதை பார்க்கலாம். அப்போது அங்கு திடீரென வந்த ஆர்பிஎஃப் அதிகாரி ஒருவர் ஜன்னல் வழியாக அந்த பெண்ணின் மொபைல் போனை தட்டி பறித்தார். இதனால் அந்த பெண் சில வினாடிகள் திடுக்கிட்டு அலறினார். பின்னர் தனது போனை பறித்தது ஒரு போலீஸ் அதிகாரி என்பதை உணர்ந்து அமைதியான அந்த பெண்ணிடம் போனை திருப்பி கொடுத்த அதிகாரி சுற்றுப்புறங்களை கவனிக்காமல் போனை பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து எச்சரித்தார். அந்த பெண்ணிடம் மொபைல் போனை திருப்பி கொடுக்கும்போது இப்படித்தான் மொபைல் போன்கள் திருடர்களால் பறிக்கப்படுகின்றன என்று அதிகாரி எச்சரித்தார். போலீஸ்காரரின் இந்த செயல்முறை விளக்கத்தை இணையவாசிகள் பலரும் பாராட்டி வருகின்றனர்.